நம்ம விராட் கோலிக்கு என்னதான் ஆச்சு? பேட்டிங்கில் தான் சொதப்புறாருன்னு பார்த்தா ஃபீல்டிங்லேயும் இப்படி சொதப்புனா இவரை என்னதான்ப்பா பண்ணுறது? இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் பேட்டிங்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாரு. சரி, பேட்டிங்கில் தான் நல்லா விளாடல, ஃபீல்டிங்லேயாவது வர கேட்ச் எல்லாத்தையும் பிடிப்பார்னு பார்த்தா மேனஸோட அழகான கேட்சு, கைக்கு வந்த கேட்சை போய் ட்ராப் பண்ணிட்டாருங்க. பும்ரா வந்து ரொம்ப அழகாக ஃபர்ஸ்ட் விக்கெட்டை வந்து எடுத்தார். அதே ஓவர்லே மேனஸோட விக்கெட்டை எடுக்கவும் வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. ஆனால் அப்போ வந்து virat kohli கையில் பாலை பிடிச்சி கண்ட்ரோல் இல்லாமல் அந்த பாலை வந்து கீழே விட்டுட்டாரு. இவர் பாலை பிடிச்ச உடனே பிளேயர்ஸ் இருந்துக்கிட்டு இவர் கேட்சை பிடிச்சிட்டாருன்னு அதை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவர் கேட்சை ட்ராப் பண்ணது வந்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் பிளேயர்ஸ் எல்லாருமே சோகமாயிட்டாங்க. இப்போ விராட் கோலியை பார்த்து எல்லாரும் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒன்று பேட்டிங்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும், இல்லைன்னா ஃபீல்டிங்லேயாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். ரெண்டுலேயுமே சொதப்புனா என்ன தான் பண்ணுறது? இனிமேலாவது வர கேட்சை கரெக்டாக பிடிங்க. நல்ல வேளை மேனஸோட விக்கெட்டை எப்படியோ சிராஜ் எடுத்தாரு, இல்லைன்னா எம்புட்டு கஷ்டமாக இருக்கும். மனுஷன் இன்னைக்கு ரெண்டு ரன் எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு ரொம்ப நேரம் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. எப்படியோ அவரோட விக்கெட் போயிடுச்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். இனிமேலாவது கரெக்டாக எல்லா கேட்சையும் பிடிங்கன்னு இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.